குழந்தைய லேசா நினைக்காங்க சார், பிரமாதமான படைப்பாளர். அவங்கள நீங்க எல்லாம் சில விஷயம் எங்க பார்க்கலாம்னா, இப்ப நம்மலாம் வந்து எட்டு கொஸ்டின் கொடுத்து அஞ்சுக்கு ஆன்சர் எழுதுனா அதுக்கே முழிப்போம் பருக்கு பருக்குன்னு, ஏன்னா ரெண்டுக்கு தான் தெரியும். ஆனா இன்னைக்குள்ள இந்த குழந்தையெல்லாம் எட்டையுமே ஆன்சர் பண்ணுவேன். தெரியுதோ தெரியலையோ. இரண்டாம் குலோத்துங்க சோழன் யார்? மூன்றாம் குலோத்துங்க சோழனுக்கு மூத்தவன். இது எது ரைட்டா தப்பா கண்டுபிடிக்க முடியாது. உன் தலையெழுத்து அவ்வளவுதான் போக வேண்டியதான். ஆச்சரியப்ப இதுக்கு தான் அந்த குழந்தையில பாராட்டுற சார். கருத்தரிப்பதெல்லாம் குழந்தைகள் அல்ல, கருத்தறிந்து நடப்பதான் குழந்தைகள். இது ஒரு பாயிண்ட். இந்த மாதிரி நான் ஒரு சின்ன கேப் விட்டு அது எதுக்குன்னா உங்களுக்கு கைதட்டுறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் அந்த கேப்பை விட்டுட்டே போயிடக்கூடாது. ரொம்ப அழகு. சிலர்லாம் இது என்னன்றே ஒரு டவுட்லேயே உட்காந்துருக்காரு ஒரு சார். என்ன எல்லாம் எதுக்கு சிரிக்கிறாங்க சம்மந்தம் இல்லாம அப்படி. எனக்கு என்னன்னா முன்பக்கம் இருக்கவங்க சிரிச்சே பெரிய விஷயம். எனக்கு என்னன்னா சில இடங்களில் முன்பக்கம் அப்படி மறைச்சு பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. அன்னைக்கு ஒரு அறுபத்தஞ்சு ஜோக்கு சொன்னேன், ஒரு ஆள் அசையவே இல்லை. அவர் தான் ஆர்கனைசர். ஏன்னா சிரிச்சா நான் ஒரு நூறு டாலர் சேர்த்து கட்டுவேன் நினைச்சு சிரிக்க மாட்டேன்ட்டார். ம் அப்படின்னு ரெஸ்ட் ரூம்ல போய் போய் சிரிச்சுட்டு வந்து உட்காந்தார். அது மாதிரிலாம் செஞ்சுறாங்க. இந்த குழந்தைகளை பாராட்டுறதுக்கு தான் இந்த நாள். நீங்க பாருங்க, அழகழகா பேசுவேன்னு சொல்லியிருக்கோம். இப்போ வெளிநாட்டில் குழந்தை நம்ம நாட்டில் குழந்தைக்கு என்ன வித்தியாசம்? இங்கே ஒரு குழந்தை பிறந்தோன்னே அவங்க அப்பா சொல்றாராம், எனக்கு ஜனாதிபதி பிறந்துட்டான். உடனே அவங்க அம்மா சயின்டிஸ்ட் பிறந்துட்டான் அப்படி சொல்லுங்க, போட்டி ஓட்டுக்கிட்டு வளர்க்குறாங்க. நம்ம ஊரில் ஒரு குழந்தை பிறந்தா பத்து ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கிட்டு எடுத்து விட்டு ஓடுறோம். எனக்கு கொல்லியோட மயம் பிறந்துட்டான். உடனே அம்மா எனக்கு பிச்சை எடுத்து கூட கஞ்சி ஊற்றுவான். ஒருத்தன் கொல்லிய போறேன், ஒருத்தன் பிச்சை எடுக்கிறேன். அப்புறம் அந்த குழந்தை எப்படி இருக்கும்? பாசிட்டிவா குழந்தை வளர்ந்து காலையில குழந்தை எப்படி ஹெல்ப் பண்ணுமா? எந்திரிங்க மதுரை கலெக்டர் எந்திரிங்க அப்படி சொல்லணுமா? திருச்சி கமிஷனர் எந்திரிங்க. ஆமா அப்படியா சொல்றேன். காலைல ஆட்டோ வந்து நிக்க, எந்திரி எருமை அப்படின்னுவான். அவன் எருமை மாதிரியே தான் இருப்பான். அப்படி நெகட்டிவா சார் எப்பயுமே இப்போ வாழ்க்கையில வந்து நெகட்டிவான விஷயத்தை பூரா பாசிட்டிவா மாத்துங்க, மகிழ்ச்சியா இருக்கும். தொப்ப இருக்கேன்னு வருத்தப்படாங்க. செல்ஃபி எடுக்கும்போது வயிறு உள்ள இழுப்போம், பின்னாடி இருக்கும் சொல்ல முதுகு இங்க வந்துருச்சுனே அப்படின்னு. தொப்பை இருந்தாலும் சந்தோஷப்படுங்க. ஏன்னா குப்புறக்க விழுந்தீங்கன்னா மூக்கில் இடிக்காது, அரை அடி கேப்பு கிடக்கும். இது என்னைக்கா நினைச்சிருக்கோமா சார்? இப்படித்தான் மாத்திக்கிறோம். இப்படித்தான் சின்ன சின்ன விஷயங்களை பூரா. இப்போ ஒய்ப்பு கருப்பா இருக்கலேன்னு கண்கலங்கக்கூடாது. நம்மளை தவிர எவரும் பார்க்க மாட்டான். சின்ன சின்ன விஷயத்தை பாசிட்டிவ். சார் கொரோனா கொரோனா வருத்தப்பட்டுமே, அதுல ஒருத்தன் பாசிட்டிவா இருந்தான் சார், தெரியுமா உங்களுக்கு? கொத்து கொத்தா மாட்டியுது. இங்க ஒரு ஐநூறு, அங்க ஒரு இருநூறு, இங்க ஒரு முந்நூறு. அதுல ஒருத்தன் அதெல்லாம் சிரமப்படாம யோசிக்காம தன் காதலிக்கு மெசேஜ் பண்றேன் வாட்ஸ்அப்ல, ஊரெல்லாம் பரவுது கொரோனா, உன் கனவுல நான் வர்றேனா அப்படின்னு இருக்கான். பாத்தீங்களா சார்? இது ஒரு பாசிட்டிவான விஷயம். என்ன மேடம் பத்தி ஆன் பண்ண போறீங்களா?
இல்லை இல்லை சரி சரி, இவனுக்கெல்லாம் எதுக்கு செல்போனுன்ட்டு அதை புட்டிங்கிட்டு போறாங்க என் முன்னுக்கே. நல்ல விஷயம். எனக்கு பார்த்தீங்களா, உண்மையிலே மனசு விட்டு சொல்றேன், இங்க இருக்கிற எல்லாருக்கும் குறைஞ்சது தொண்ணூத்தஞ்சு வயசு. ஏன்னா கம்மியான மக்கள் இருந்தா கூட அவளை அழகா உள்வாங்கி ரசிக்கிறீங்க. ஒரு விஷயத்தை காதுல கேட்டு மூளைக்கு செலுத்தி உடனே வாய் வழியா நாலு செகண்ட்ல உடனே சிரிக்கிற ஆளுக்கு நூத்தி பத்து வயசு. அப்படியே பருக்கு பருக்குன்னு முழிக்கிற ஆளுக்கு பங்குனி பதிமூணு, நூத்தி பத்தா பங்குனி பதிமூணு நீங்க முடிவு பண்ணிக்கணும் சார். எப்பயுமே பாருங்களேன், ஒரு வீட்டுக்கு போயிருப்போம், டீ கொடுப்பாங்க, நாலு பேர் டீ சாப்பிட்டா அது ஒரு ஆள் என்ன சொல்லுவான் தெரியுமா? நோ, எனக்கு இந்த பழக்கம் இல்லை அப்படின்னா அந்த அம்மா சொல்லும், குட் கேப்பிட்டு அப்படின்னு. இந்த நாலு பேர் உறிஞ்சு குடிச்சுக்கிட்டு இருப்பானே, அப்புறம் அவன் என்ன பேடு கேப்பிட்டா? இதெல்லாம் சொல்லாம சொல்றது சார். பாத்தீங்களா, நிறைய நடக்கும். அதே நான் அந்த பசங்கிட்ட பேசிட்டா ரொம்ப பயப்படுறேன்னா அந்த பசங்கிட்ட பேசுறதுக்கு விதி விளையாடுது அப்படின்னு. எத்தனை ஸ்கோர் அப்படின்னா, நீதி செத்து போச்சு அடக்கம் பண்ணுங்க அப்படின்வான். ரொம்ப மாத்திட்டா சார். ஒரு வீட்டுல வார்த்தையெல்லாம் சும்மா பேசக்கூடாது சார் சொல்லிட்டாரு. ஏய், நூத்துக்கு தொண்ணூறு எடுக்கணும், நூத்துக்கு தொண்ணூறு எடுக்கணும்டா போயிட்டார். பையில நூறு ரூபா வச்சிருந்திருக்காரு, தொண்ணூறு ரூபா எடுத்துட்டு போயிட்டான். நீ மார்க்குன்னு சொல்லணும். சில நேரம் பேரண்ட்ஸ் அப்படியே இருப்பாங்க. அப்பா டென்த்து பரீட்சை வருதுப்பா, புக்கு வாங்கிட்டு வாங்க. புக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, ஃபெயில் ஆயிட்டான். என்னன்னா டென்த்து புக்கு இல்லைன்னு சொல்லி ரெண்டு அஞ்சாவது புக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. எப்படி அவர் கூட்டுதல் கணித்தல் பார்த்துருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி பசங்களை அப்படித்தானே. ஆனா அதுக்காக சில நேரம் பசங்களை சம்மந்தம் இல்லாம பெருமையா பேசிடக்கூடாது. சில பேசுவாங்க பாத்தீங்களா, என்னங்க பையன் இப்படி கெட்டாங்க, சுமோக் பண்றான், ட்ரிங்க் பண்றான், அந்த வயசுலயே பதினேழு வயசுலயே. அது பக்கத்துல இருந்தவர், அதுக்கு ஏன் பையன் பரவாயில்லைங்க. என்ன சொல்றீங்க, சுமோக் கிடையாது, ட்ரிங்க் கிடையாது, சாப்பாடு கூட சரியா சாப்பிட மாட்டாங்க, கை கொடுத்துருக்காரு. இந்த காலத்துல இப்படி ஒரு பையல ஆச்சரியமா இருக்கே. வயசு என்னது, நேத்து காலையில தான் பிறந்தேன். பாத்தீங்களா, நான் பேசும்போதே வயிறு இழுத்துட்டு போறது, இதை இழுத்துட்டு போறது, இருக்கிறதே நான் ஒரு அஞ்சு ஜோ கொண்டு வந்திருக்கேன். அதையும் அனாதை ஆக்கி விட்டு போயிறாங்க. ஆமா, ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் வேணும் சார். ப்ராப்பர்ட்டி கமிட்டி வருதுனே, கொஞ்சமா வருதுனே. இப்போ தான் இந்த பொருளை எடுத்துட்டு வந்து ரெடி பண்ணணும். வா ஒரு வார்ம் பண்ணுறதுக்காக இருந்தது, நீங்கள் கொஞ்சம் ரெடி ஆகிக்கிறணும். அடுத்து நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம்ன்றதுக்காக தலைவர் சொன்னதில் ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன். நீங்களும் அதில் கள்ளங்கோடம் இல்லாமல் சிரிச்சிங்க. எனக்கு இதுதான் வேணும். இந்த நிகழ்வு இன்னும் தொடரப்போது நிறையா. நல்லா சிரிப்பவனுக்கு மருத்துவரே தேவையில்லை சார். நான் ஏற்கனவே சொன்னேன், நாம் சந்தோஷமான இடத்துல இருக்குன்னு நினைக்கிறத விட நாம் சந்தோஷமாக வச்சுக்கிற நோக்கத்தில் தான் இன்னைக்கு வாஷிங்டன் வட்டார தமிழ்ச் சங்கத்துக்கு நான் இரண்டாவது முறையும் வந்திருக்கேன். அதுக்கு உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ இப்போ அவங்கள கூப்பிட்றதுக்கு முன்னாடி நம்மளே சிரிச்சோம்னா நம்ம நோய் சரியா போகும்னு சொல்றோம் பார்த்தீங்களா. டாக்டர் போய் ஒருத்த உட்காந்தான், டாக்டர் உட்காந்துன்னு டாக்டர் சொன்னார். டாக்டர் உட்காந்து ஆரம்பிக்கிறேன், டாக்டர் ஆ கையை தூக்குங்க, மோதிரம் புதுசா கையை கீழே இறக்குங்க, காலை நீட்டுங்க, செருப்பு இடிக்குது உள்ள மடக்குங்க, ஆ காட்டுங்க, பல்ல விளக்குங்க, வாயை மூடுங்க, மூக்கை காட்டுங்க, முடியை வெட்டுங்கன்னு முக்கால் நேரம் முடிச்சுட்டு பக்கத்தில் வந்து டாக்டர் கேட்குறாரு, என்ன செய்யுது? அவன் சொன்னேன், என் பொண்ணுக்கு சடங்கு பத்திரிக்கை கொண்டு வந்தேன் அப்படின்னு. ஓ, அது முதல்ல சொல்ல வேண்டியானியா? ஓ, நீ முதல்ல கேட்க வேண்டியானியா? நாக்கு நட்டு மூக்கு நட்டு ஒரே இதை நீட்டிக்கிட்டே போனா எப்படி? பார்த்தீங்களா? அதனால தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம டென்ஷனை குறைக்கிற மிகப்பெரிய மருந்து நல்ல ஒரு இசையை கேட்பது. அதனால தான் பொண்ணு வாக்கு போகும்போது பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு கேட்கறது அதுக்கு தான். நம்ம ஊரில் பார்த்தீங்களா, சாதத்தை தூக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் ஓடும், பார்த்து சொல்லுங்க. உன்னுடைய கிரகத்துக்கு நீ ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு வாமா, என் சொந்த ஊர் அதே சாமி, அங்கேருந்து வந்திருக்கேன். பார்த்தீங்களா? அப்புறம் பெரட்டிட்டு உன்னுடைய நட்சத்திரப்படி அடுத்த வருஷம் உனக்கு ஆம்பளை பையன் பிறக்குமா? குடும்ப கட்டுப்பாடு பண்ணி நாலு வருஷம் ஆச்சு சாமி. ஏன் சொல்றேன்னா, நம்ம இயல்பாக ஓட போகிறோம் சவுளை. எல்லாரும் பாருங்க, முன்னேறமா அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க. யாராவது வேலைக்கு போகிறோன்னு சொல்கிறோமா? இந்த இடம் எனக்கு சரியான இடமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைகள், பெரியவங்க, பெண்கள், பெண்கள் சிரிச்சதில் ஆச்சரியம். ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம ஊரில் பதினெட்டு சீரியல் பார்த்து தேம்பி தேம்பி அழுகிற கோஷ்டிகளுக்கு மத்தியில் நீங்கள் பெண்களுக்கு ஆமாம் தட்டினா மொத்தமாக தட்டை, மூணு பேர் தட்ட, அங்கே ஒரு ரெண்டு பேர் தட்ட, அதுக்கு நான் காத்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ஒரு மனுஷனுக்கு, எவ்வளோ தொலைவுல இருந்து வந்து. ஏன்னா அவங்க ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு நான் சொல்றது, பெண்களுக்கு பொன் நகையை விட புன்னகை தான் அழகு. பெரியவங்க நிறையா இருக்காங்க, அவங்களா ஒரு வார்த்தை சொல்றது என்ன சலிப்பா, அதெல்லாம் அந்த காலம்யா அப்படின்வார். எந்த காலம்னு எவட்டுமே சொல்ல மாட்டார். என்னங்க அந்த காலம் அந்த காலம் என்னதாங்க அப்படி பெருமையா சொல்றேன், என்ன காரணம்? அந்த காலத்துல பெண்கள் கூந்தல் அவுத்து விட்டா நெல்லு நெல்லு நெல்லுன்னு தரையில வந்து விழுந்துருக்கு, அஞ்சடி நீளம். இன்னைக்கு விழுது, தனியா விழுது தொப்புன்னு. சும்மா கீழே எனக்கு வேற வாங்கிட்டேன் சார், நச நசன்னு அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ ஈர்பட் பாத்தீங்களா? இந்த ஜோக்கெல்லாம் இப்போ உள்ள ஆளுகளுக்கு, நம்ம ஆளுகளுக்கு தான் புரியும். அந்த பசங்கெல்லாம் என்னை கன கொடூரமா பார்த்துக்கிட்டு இருப்பான், அவனுக்கு எதுவுமே புரியாது. முதல்ல கூந்தல்னாலே என்னன்னு தெரியாது பாவம். நான் என்னத்தை சொல்லி என்னத்தை விளங்க வைக்க போறேன், அதுக்காக சொல். அதனால பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை பழமை பெருமையா பேசுறதுக்கு. எனக்கு இத்தனை பெண்கள் வந்திருக்காங்கன்னா குழந்தையில மேடைத்தி பார்க்கறதுக்கு தான். நம்ம ஊர்ல இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு இவ்வளவு பெண்கள் வரமாட்டாங்க. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் என்னது, கொலையே நடந்தா கூட பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. சன்னலத்தை தான் பார்ப்பாங்க, என்னாச்சு மாரிமுத்து போயிட்டானா கதை போட்டுங்கடி. அந்த காலத்துல சன்னல் பின்னால பெண்கள், இப்ப பாருங்க பெண்களுக்கு பின்னால சன்னல். சாக்கெட்ல சன்னல் ஏணிப்படி நல்ல பொடி வச்சு ரீப்பர்லாம் கட்டி ஒரு ஆள் விட்டுருக்காரு. அவர் பெயிண்ட் அடிச்சுட்டு உட்காந்துருக்காரு பாவம். அது முடிஞ்சு ரெண்டு கயிறை வேற கட்டி தொங்கிட்டு போகுதுங்க. அது ஒரு ஃபேஷனா. கயத்துல போல ஒரு குண்டை ஒரு கட்டி தொங்க விட்டு ஓட்டி போய் வேமா பஸ்ல இருந்து சட்டான்னு கண்ட்ரேட் கண்ணில் அடிச்சு ஐயோயோட்டு விழுந்தார். ஆறு நாள் ஆறு வந்து ஆஸ்பத்திரியில். பாவம் ஒரே ஒரு ஆள் அனாதியா.
இந்த ஜோக்குக்கு அவர் தான் கைதட்டுவான்னு தெரிஞ்சா இது அவருக்கு நான் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்டுட்டு நேராக சிக்காகோலேருந்து ஊருக்கே போயிருந்திருப்பேனே. பார்த்தீங்களா? அதனால சொல்றது சார், நீங்கள் சிரிக்கலாம் கூட பரவாயில்ல, பக்கத்தில் சிரிக்கிறால கொஞ்சம் முறைச்சி பார்க்காம உட்காருங்க. இப்போ இந்த இப்படி பார்க்குறது அப்படின்றது அதெல்லாம் கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஊரில் ரெண்டு மூணு இடம் இருக்குது. சினிமா தேட்டரில் ஏற்கனவே படத்தை பார்த்து பக்கத்தில் உட்காரக்கூடாது. நம்மளை ஒரு சீன் கூட பார்க்க விட மாட்டேன். புள்ள படம் ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் ஓட்டிக்கிட்டு இருப்பேன். வருவானே வருவானே சுட போறேனே என்ன சுட இருடா அவன் வரங்குள்ள ஏன்டா எத்தனை தடவை சுட ஒரு மனுஷனை. கும்கி படம் போட்டிருக்காங்க உட்காந்துருக்கேன் மொதல் சீன்லேயே ஏன்னா இந்த ஆணை செத்து போயிடும் அப்படின்னா. ரொம்ப நன்றிடா, அதுக்கு நீயே செத்து போயிருக்காம்டா அப்படி வந்துட வேண்டியதான். சுவாரஸ்யத்துக்கு எடுத்துருவாங்க. நல்ல ரசனை உள்ள ஆள்கிட்ட தான் சார் பேச முடியும். தயவுசெய்து ரெஸ்டாரண்ட்ல ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டீங்கன்னா வாஷ் பேசன் பக்கத்தில் ஒரு டேபிள் போட்டிருப்பாங்க, அதில் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஏன்னா சில கை கழுவான், முகம் கழுவான், சில கொட்டல கொத்த வெளியெடுத்து அலசுவாங்க. பூ அப்படிவான், கருப்புல தெரிச்சு நம்ம தட்டில் வந்து விழும். பார்த்தீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க சின்ன சின்ன டிப்ஸ் தான். இப்போ கல்யாண மண்டபத்துக்குள்ள போறீங்க, பொண்ணோட அப்பா மாப்பிள்ளோட அப்பா எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப ஈஸி. தோல்ல துண்டு ஓட்டு சவுண்டா பேசிக்கிட்டு இருப்பார். தோல்ல துண்டு ஓட்டுனார்னா அவர் மாப்பிள்ளோட அப்பா. ஓரம் உட்காந்து தலையை துண்டை போட்டு உட்காந்துருப்பார், அவர் தான் பொண்ணோட அப்பா. என்னங்க நானூறு பத்திரிக்கை கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்காங்களே, டைனிங் டேபிளவே பாருங்க சந்த மாதிரி ஆக்கிட்டாங்களே. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சலாம் சார். சார் பைல்ஸ்ன்றாங்க பைல்ஸ்ன்றாங்க, என்ன வித்தியாசம்? பைல்ஸை ஆபீஸில் உட்காந்து பார்க்குறோம், இந்த பைல்ஸுக்கு பார்த்து உட்கார்றோம். இது கொஞ்சம் யூனிக்கான காமெடி. தேவைப்படுறவங்க சரிங்க, தேவைப்படாது வெளியே வெட்டி சாப்பிட்டு பொறுமையாக வாங்க. உங்களை கட்டாயமே நான் படுத்த மாட்டேன். உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ சரிங்க. அதே போல் நல்ல ஒரு குடும்ப விழா, அதில் குழந்தைகளுக்கான குழந்தைகளை கொண்டாடன்றதான் நிகழ்ச்சி. எதுக்கானா குழந்தைகளுக்கு கற்பனை திறன் கூட நம்மளை மாதிரி கிடையாது. அந்த என் பையன் ஏழு வயசு, அது நாற்பத்தஞ்சு கேம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கான். கோவத்தில் அவனை திட்டம் இல்லை, ஏய் என் பேரை கேட்டால் நீ ஒன்றுக்கு போயிடும், உங்கள் பேர் என்ன டாய்லெட்டா அப்படின்றான். இது ஒரு ஆங்கிலம் கலந்த நகைச்சுவை. வலிய வாய்ப்பு இருப்போர் மயில் நிற்குங்க. ஏன் சொல்றேன்னா சார், நம்ம பரிச்சு சொன்னேன் ஒன் வேர்டு கொஸ்டின்கள் நம்மளா ஒரு வரி தான் எழுதியிருக்கோம். இதோட அவங்கள கூப்பிட போறேன். ஆனால் இன்னைக்குள்ள பசங்க ஒன் வேர்டுக்கே பதினஞ்சு வகை தெரியா சார். கஸ்தூரிபாய் குறிப்பு, காந்தி மனைவி ஓட்ட ஒரு மார்க் கிடைச்சிரும். ஆனால் அவனுக்கு தெரியலை, ஆனால் பயப்படலை. கஸ்தூரிபாய் குறிப்பு குறிச்சிருவோம். முதல் பாயிண்ட் கஸ்தூரி பாய். இது அகலமான பாய். இந்த பாய் எடுத்துட்டு போய் மெத்தில் விரிச்சு எல்லோரும் தூங்கலாம். நடு வீட்டில் விரிச்சு எல்லோரும் உட்காந்து சாப்பிடலாம். திருப்புறாரு, அங்கிருந்து ஆரம்பிக்கிறான் கஸ்தூரி பாயின் வகைகள். ஓலப்பாய், நார்ப்பாய், தார்ப்பாய், ஆபீஸ் பாய், ஸ்கூல் பாய். கடைசியா என்ன சொல்ல வரான்னு பார்க்குறாரு. கஸ்தூரி பாய் வாஜி பாயை விட பெரியது. அவர் கெச்சம் கடிச்சார். நான் வேலையை ரிசைன் பண்ணிக்கிறேன் சார், இப்படி ஒரு பொழப்பு எனக்கு தேவையில்லை. உனக்காவது பரவாயில்லையா, கஸ்தூரி பாய்க்கு பதிமூணுக்கு எழுதியிருக்கான், எனக்கு ஒரே வரல குழப்பிருக்கான். என்ன சார் கஸ்தூரி பாய் எல்லாம் கேள்னு ஓட்டிருக்கான். நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? இதுக்கு தான் குழந்தை குழந்தைய பெண்ட்ரைவ் மாதிரி குருட்டு மனப்பாடம் பண்ணி மார்க் எடுக்கிற மாதிரி இல்லாம சுயம்பாக இன்னைக்கு இருக்காங்கன்றது தான் அவங்களுக்கு ஒரு அழகான விழா. இப்போ அடுத்து இந்த மேடைக்கு அவங்க ஒரு சின்ன பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து அது முடிச்ச உடனே அப்புறம் நீங்கள் எதை ப்ராப்பர்ட்டியெல்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் பின்பதியில் நம்ம பறைய நிகழ்ச்சிக்கெல்லாம் முடிஞ்ச பின்னாடி நீங்கள் இருந்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியம். நான் பாட்டுக்கு தனி பேச்சுன்னு போட்டிருப்பாங்க, நான் மட்டும் தனியாக பேசிக்கிட்டு இருப்பேன். அதுக்கு வீட்டில் உட்காந்து பேச முடியாதா? அதுக்காக சொல்கிறது. இன்னொன்று உங்கள்கிட்ட பிடிச்சது, யாரும் வாட்ஸ்அப் பார்க்காம ஃபேஸ்புக் பார்க்காம ஏன் பேசவே பார்க்குறது எனக்கு ஒரு சந்தோஷம். ஆமாம், சந்தோஷம். ஏன்னா நம்ம ஊரில் இவ்வளோ நேரம் பேச முடியாது. ஏன்னா அதுவும் அன்னைக்கெல்லாம் சமைச்சு பெண்கள் தட்டில் போட்டாங்க. இன்னைக்கு எல்லா பெண்களும் சமைச்சு நெட்டில் போடுது. நான் இன்று ரசம் வைத்தேன் ஃபேஸ்புக்கில் எட்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது பேர் லைக் பண்ணியிருக்கேன். ஆனா புருஷன் லைக் பண்ணல. இந்த அம்மா கேட்குது, ஏங்க எல்லாம் லைக் போட்டிருக்காங்க, நீங்க ஒன்று ஓட்டனா? அவங்க எல்லாம் ரசத்தை பார்த்தவங்கடி, நான் தாண்டி ரசத்தை குடிச்சிட்டு குப்புறக்கு படுத்து கிடைக்க. அப்படின்னா எவ்வளோ அந்த பாருங்க, உணவு முறை பாருங்க, ஆச்சரியப்படுத்துவாங்க. அதே போல வீட்டுக்கார் பத்து நிமிஷம் தூங்குனா தூங்குறட்டு விடுங்க பாவம், நல்லா தூங்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்களா, தூக்கத்தை இழந்தவர் கைதட்டுறார். எல்லாமே அந்த கைதட்டை வச்சு நான் கணிச்சிருவேன். தூங்கிட்டு இருக்காருங்க பாவம், தூங்கிட்டு இல்லாமல ஒன்னே முக்கால் இருக்கும் மிட் நைட். ஏன்னா சில நேரம் அவர் குரட்டை ஓடுறதுல அவருக்கு தூக்கம் வராது. யாரு அப்படின்னு இருக்கான் பாட்டு, ஓன் ஏன் சத்தம் எனக்கு கேக்குதா அப்படின்னு தூங்கிட்டு இருக்கான். ஒன்றரை மணிக்கு அந்த அம்மா எழுப்புது, எங்க எந்திரிக்க, என்னங்க என்னங்க அப்படி செஞ்சு பட்டாரு கீழே விழுந்து, என்னடி என்னாச்சு என்னாச்சு, இந்தாங்க தூக்க மாத்திரை போடாம தூங்கிட்டீங்க. இப்படி ஒரு கொடுமை எங்கேயா நீங்க பாத்துறீங்களா சார்? இதுக்குத்தான் இதுக்கு தான் கொஞ்சம் வெளியே வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஒய்ஃபை கூப்பிட்றேன், லட்சுமி என்னங்க உன்னை கல்யாணம் பண்ணி முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சுமா. ஆமா, எதுக்கு இந்த நேரம்? முப்பத்தி மூணு வருஷத்துல இன்னைக்கு தான் உன் சமையல் ஒரு மாற்றம் தெரியுது. என்ன சொல்றீங்க? முன்னெல்லாம் கருப்பு முடியா கிடக்கும், இப்ப வெள்ளை முடியா கிடக்குடி. இவ்வளவுதான், பெரிய மாற்றம் கிடையாது. ஆச்சரியத்தை பார்த்துருக்கீங்களா? டாக்டர்கிட்ட போடவே ரேசை கொஞ்சம் காலை இழுத்து இழுத்து போனான். என்னங்க இப்படி வரீங்க? கால் வலி சார். கால் வலி இந்த பதிமூணு கிலோமீட்டர் வந்திருக்கீங்களே, ஒத்தாசிக்கு சம்சாரத்துக்கு கூட்டு வர வேண்டியன, எதுக்கு தலைவலி வேற?
பார்த்தீங்களா? இதில் யூனிக் காமெடி காமெடியில் இந்த லிஸ்ட் இருக்குது. தேவைப்படுறவங்க சிரிச்சுக்குங்க.